எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான டிஷ் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து உருளைக்கிழங்கு மசாலா செய்ய போகிறோம். பூரிக்கெலாம் தொட்டுக்கிற மாதிரியான உருளைக்கிழங்கு மசாலா. இதுக்கு நான் ஒரு 5லேருந்து 6 உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தோலை உரித்து இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறம் தேவையான பச்சை மிளகா, வெங்காயம் அதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். உருளைக்கிழங்கு நல்லா ஆறுனதுக்கப்புறமா அந்த மாதிரி நீங்கள் கையால் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஃபுல்லாக மசிச்சிடாதீங்க, கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸ் இருக்கிற மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெடிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சம் சீரகம், இதெல்லாம் போட்டு நல்லா வெடிக்க விட்டுருங்க. இது நல்லா வெடித்து வரட்டும். அது வரைக்கும் லைட்டாக கிண்டி விட்டுட்டு அப்புறமா பச்சை மிளகா வந்து காரத்துக்கு ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். அது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் கட் பண்ணி போட்டுக்கிறேன். பச்சை மிளகா காரமும் இஞ்சி காரமும் மட்டும்தான் இதுக்கு. அதனால் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைச்சி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த ஆயிலே வந்து நீங்கள் வந்து வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடி பச்சை மிளகாவும் இஞ்சியும் போடும்போது என்ன ஆகும்னா அந்த காரம் வந்து நல்லா அந்த எண்ணெயில் இறங்கிரும், அந்த வாசனை நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடி இஞ்சியும் பச்சை மிளகாவும் நான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் வந்து நான் 2லேருந்து 3 வெங்காயம் வரைக்கும் எடுத்துக்கிறேன். அதையும் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா மசிச்சு வச்சு அந்த உருளைக்கிழங்கையும் அதோடு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி அதில் சேர்த்துக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து கடலை மாவு வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு தனியாக கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு நீங்கள் வதக்கும் போது என்ன ஆகும்னா அது கொஞ்சம் நல்லா கொலைடான தன்மையில் இருக்கும். உங்களுக்கு கிண்டுறப்போ நல்லா ஈவனாக வந்து அந்த கடலை மாவு ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஃபஸ்ட்டு அதில் ஊற்றி கிண்டிட்டு அதுக்கப்புறமா கடலை மாவு வந்து நல்ல தண்ணியாக கரைச்சி நீங்கள் அதில் சேர்த்துருங்க. அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு, இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இந்த கிழங்கு நல்லா கொதிக்கணும். கொதித்து அதோட பச்சை வாடையெல்லாம் போகணும். அந்தளவுக்கு நல்லா கொதிக்க விட்ருங்க. கொதிக்க கொதிக்க வந்து நல்லாவே கெட்டியாகும். ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு நிறையவே தண்ணி ஊற்றியே நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. அப்புறமா தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கடைசியாக மல்லி இலை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.